Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே இந்த நாளிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் சுகத்தை குறித்தும் ஆரோக்கியத்தை குறித்தும் பார்ப்பது மிக நலமாக இருக்கும். ஆண்டவர் பண்ணியிருக்கிற வாக்கு தத்தத்தின்படி நம்மை அவர் அப்படியே நடத்த வல்லவராக இருக்கிறார். இந்த நாளுடைய தலைப்பு, அநேக ஆலோசனைக்காரர்களால் சுகம் உண்டாகும். அருமையானவர்களே, நாம் சுகத்தை விரும்புகிறோம், நன்மையானதை விரும்புகிறோம், நலமானதை விரும்புகிறோம். தேவன் நம்மை ஆலோசனை பண்ணி நடத்துவார் என்று நாம் நம்புகிறோம். ஆனால் நம்மிலே நிறைய தவறுகிற விஷயம் என்னவென்று சொன்னால், தேவனுடைய ஆலோசனை எங்கிருந்து கிடைக்கிறது, எப்படி கிடைக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டவர்களாக, அறிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். நீதிமொழிகளின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 14வது வசனம் இவ்விதமாக சொல்லுகிறது: ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர்கள் உண்டானால் சுகம் உண்டாகும் என்று பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஆலோசனைகள் என்பது யாரிடத்திலிருந்து வேண்டுமானாலும் நமக்கு கிடைக்கலாம். யாரிடத்தில் வேண்டுமானாலும் அதை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதை பரிசீலனை செய்து அது ஆசீர்வாதமாய், சுகமாய், நன்மையாக இருக்குமா என்பதை தீர்மானித்து கடந்து போவது என்பது நல்லது. ஆலோசனை என்பது ரெண்டு விதமான ஆலோசனை இருக்கிறது. ஒன்று, அவர்கள் தங்கள் சுயநலத்துக்காக சொல்வது. இன்னொன்று உணர்ந்தே உங்களுடைய நல்ல சுகத்துக்காக, நல்ல நிலைமைக்காக சொல்வது. இதை நீங்கள் அறிந்து புரிந்து கொள்வீர்களானால் நீங்கள் சுகமுடன் வாழ முடியும். இந்த அநேக குடும்பங்களில் பலவீனத்திற்கு காரணம், சுகவீனத்திற்கு காரணம், வியாதி, பிரச்சனை, நெருக்கம், இயலாமைக்கெல்லாம் காரணம் என்னவென்று சொன்னால் ஆலோசனையை அல்ல தட்டுவது. ஊழியருடைய ஆலோசனைகள், ஆண்டவர் பேசுகிற சூழலில் நண்பர்கள், பழகினவர்கள், தேவ பிள்ளைகள் ஆலோசனை கொடுக்கிற போது, ஆமா அப்படிதாங்க, இப்படிதான், அது கரெக்டு, இது ஓகே, அப்படியெல்லாம் கேட்டுக்கிறது. ஆனா தான் என்ன செய்யணுமோ அதை செய்யறது. இதோட மாத்திரமல்லைங்க, தான் செய்யறதெல்லாம் செஞ்சுவிட்டு இன்னும் வேதனை வியாதியும் பெருகும் பாருங்க, அப்பையும் அதே ஆளை கூப்பிட்டு ஆலோசனை கேட்பாங்க. வரவங்க போறவங்கள்ட்டெல்லாம் ஆலோசனை. அருமையானவர்களை, இந்த அவல நிலையை விட்டு கிறிஸ்தவத்தின் பிள்ளைகள் நீங்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் நிறைய படித்திருக்கலாம், நிறைய தெரிந்திருக்கலாம், நிறைய பிரசங்கிக்கக்கூடியவர்களாக, ஊழியங்கள் பல்வகையான அனுபவப்பட்ட நபர்களாக இருக்கலாம். ஆனால் வீழ்ந்து போகிறது என்பது ஆலோசனையை அல்ல தட்டுகிறவருடைய வாழ்க்கையில் சர்வசாதாரணமாக நடக்கிறது. பிள்ளைகள் பேச்சு, பெரியவர்கள் பேச்சு, குடும்பத்தின் பேச்சு, நிறையவற்றை நீங்கள் சந்தித்து பார்த்து ஆராய்ந்து எந்த ஆலோசனையை கேட்டால் அது நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதை பரிசீலனை செய்து, இன்றைய பிரச்சனை என்ன தெரியுமா? ஆலோசனைகள், நல்ல ஆலோசனைகள் நமக்கு கிடைக்கப்பெறுகிறது. ஆனால் முகதாட்சிணியத்தின் பேரில் அல்லது பிள்ளைகள், கணவன் மனைவி, அவங்க இவங்க தெரிஞ்சவங்க அப்படிங்கிற அந்த பாசத்தின் பேரில் நாம் ஆலோசனைகளை அல்ல தட்டி விட்டு பார்த்துக்கொள்ளலாம் வாங்க, என்ன செய்யறது, பிள்ளைக்காக செய்கிறோம், மனைவிக்காக செய்கிறோம், கணவருக்காக செய்கிறோம், நண்பருக்காக செய்கிறோம் என்று அதில் விழுந்து அடிபட்டு அல்லல் பட்டு துன்புகிற போது ஆண்டவரை குறை சொல்லுகிற அனுபவம் இருக்கு பாருங்க, அதுதான் மிகவும் மிகவும் மோசமானது. ஆகவே தயவு செய்து உங்களுடைய சோதனைகளுக்கு, அதனால் தான் வேதம் சொல்லுகிறது, அவனவன் தன் சுய இச்சையினாலே இழுப்புண்டு சோதிக்கப்படுகிறான் என்று. ஆகவே தயவு கூர்ந்து நீங்கள் இந்த மாதம் சுகமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த நாள் உங்களுக்கு சுகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். நீங்கள் வாழ்நாள் முழுவதும் சுகமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே உங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஆலோசனையை தயவு செய்து கேட்டு வாழுங்கள். நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வாதமாக நன்மையாக இருப்பீர்கள். தேவனும் அதை விரும்புகிறார். ஆகவே நீங்கள் சுகமுடன் வாழ்வதற்கு ஆலோசனை ரொம்ப முக்கியம். உடலை குறித்து உடல் ரீதியான மருத்துவ ஆலோசனை எல்லாம் கிடைக்கிறது என்று சொன்னால் எடுத்துக்கொள்ளுங்கள். நல்ல ஆலோசனை பற்றி உணவுகள், பிரயாணங்கள் தவிர்க்க வேண்டும் என்று சொல்லுகிற விஷயங்கள் எல்லாம் கேட்டு உணவு, உடை, உறைவிடம், பிரயாணம், போக்குவரத்து எல்லாவற்றையும் செம்மையாக்கி கொள்ளுகிற பொழுது செழிப்பாக நன்மையுடன் வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.